ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரின் திருவுளத்தால்
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
நீர் உயிருள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற எங்கள் பாதுகாவலி புனித மகதல மரியாள் வழியாக எங்கள் ஆண்டவரே, செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
ஆசி பெற்றவரே, புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இந்த வேண்டுதல் தேரை செபிக்க உதவிய அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள், இறைமக்கள், இன்னும் உடல் உழைப்பு தந்தவர்கள், பண உதவி செய்தவர்கள், ஜெப உதவி செய்தவர்கள், இந்த தேர்பவனியிலே கலந்து கொள்கிற அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் சேர்ந்து ஜெபிப்போமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுதலை பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே,
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
இப்போது தேர் அருட்தந்தையர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. தொடர்ந்து வேண்டுதல் தேர் வாசிக்கப்படுகிறது. வேண்டுதல் தேரிலே நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
மைக்கேல் ரோசாலி மேரி ஜக்கலி கருத்துக்காகவும், ராஜா பரிமலர் சந்திரபாளையம் குடும்ப கருத்துக்காகவும், சந்தியாகு மேரிட்டா மார்டின் கேரள உடல் நலனுக்காகவும், டாக்டர் ராதா ருக்மணி ரெஜினா பசுபதி திலீப் குடும்ப நலனுக்காகவும், கடன் பிரகாகவும், வேளாங்கண்ணி ஆரோக்கிய மேரி அருள்தாஸ் ஆரோக்கிய மேரி சென்னை கருத்துக்காகவும், ஐரிஷ்.
இருதய மேரி சேசு பெரியநாயகம் வசந்தா மேரி செபஸ்டியானோ தாமஸ் குடும்ப நலனுக்காகவும், ஆற்றலி பெரியநாயகி ஆரோக்கிய அம்மாள் ஃபாதர் குழந்தை ஆல்பர்ட் குடும்ப மற்றும் அபிஷேக் குலகு தெரேசா எல்சா குடும்ப நலனுக்காகவும்,
என்ன பண்றது? ஐயா பார்த்து சொல்ல, இல்லைன்னா ஓடி போயிரு.
குலகு செல்வம்
நினகந்தரே.
குடும்ப கருத்துக்களை
தமிழா கர்நாடகா. ஏய் மச்சான்,
ஆரோக்கியசாமி கருத்துக்களுக்காகவும், சுனிதா மேரி பீட்டர் குடும்பத்துக்காகவும், Michael George Velankanni Alice Mary குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும்.
என்ன மாடல் இது மொபைல்?
கோவிலூர் மதுரை மேரி Lawrence
Vivo 100 Pro. 100 Pro. 100 Pro.
Tarun Kingsley Charles கருத்துக்கள் நிறைவேறவும்.
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
கோவிலூர்
எடுத்து கொடுத்துருச்சு. என்ன முடிச்சு போட்டாச்சு.
பிலிப்பு
பிரகாஷ், ஏய், எல்லாம் விடு.
சார்லஸ் பிரியா தாய்மொழி சரளா ரோஸ்மேரி அந்தோணிராஜ் ஆனந்த பிரபு உடல் நலம் வேண்டியும், அபிநயா லில்லி புஷ்பா கருத்து நிறைவேறவும்.
இல்லப்பா, எதுக்கு இவ்வளவு முடி போடுறீங்க? அது ஆறு ஆறு போட்டு. போட்டானாலும் நாம இங்க அவுத்து விட்டுறணும். இரு இரு, சும்மாலாம் தேவலாம்.
பெங்களூர் பாரதி தனிஷ்கா அவருடைய கருத்துக்களுக்காகவும், பெங்களூர் சுதா மேரி நன்றி அறிதலாகவும்,
அவ்வளவு தூரத்துல வந்து வரானா நாம தான் காப்பாத்தி விடணும். யார் முடி போடுது? ஏன்
Thoppukadu Michael Anthonyraj Daisy Louis George குடும்ப கருத்து நிறைவேறவும் உடல் நலனுக்காகவும், சத்திரபாளையம் ஆனந்தராஜ் ரூபி தாரா குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், செல்லியப்பட்டி மலையமுத்து மரிய சித்திரம் உடல் நலனுக்காகவும், பாலக்கரை பிரகாசம் மேரி செஃபனா செபாஸ்டியான் ஜெப்ரினா மரியா குடும்ப கருத்து நிறைவேறவும், திருச்சூர் மைக்கேல் சரளா அர்ஜுன் ஆல்வின் கருத்துக்கள் நிறைவேறவும், கிறிஸ்துபாளையம் இயேசு ரத்தினம் பவுலின் மேரி மாதாநகர் ஞானப்பிரகாசம் கேரளா அந்தோணி முத்து உடல் நலனுக்காகவும், கேரளா சின்னப்பன் உடல் நலனுக்காகவும், ஈரோடு ராஜமாணிக்கம் வீரம்மாள் பணி நலனுக்காகவும், மான்சுரி சேலம் வினேகா ஜீவரோஷன் அர்ப்பணிப்பு சேலம் ஜெரின் குடும்ப நலனுக்காகவும், பின்னூர் கெவின் மேத்யூ மேரி எலிலா பிரபி சகாயமேரி அந்தோணிராஜ் குடும்ப கருத்து நிறைவேறவும், பெங்களூர் சகாயமேரி பிலிப் குடும்பம் கருத்துக்களுக்காகவும் உடல் நலனுக்காகவும், வெள்ளப்பாளையம் பிரான்சிஸ் மனோகரன் குடும்ப கருத்து நிறைவேறவும், பூமனூர் சபரியம்மாள் ராணி சுந்தரராஜ் குடும்ப கருத்து நிறைவேறவும், கல்டாபாரூர் கிருஷ்ணமூர்த்தி ரம்யா சௌமியா வான் பெங்களூர் பால்ராஜ் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், கோவை ஜெரால்டு வென்சி ஜஸ்மின் குடும்ப கருத்து நிறைவேறவும், திருச்சி செசில் மனோஜ் கருத்துக்கள் நிறைவேறவும், பூமனூர் அமலநாதன் சபரியம்மாள் குடும்ப கருத்து நிறைவேறவும், பூமனூர் மதலையம்மாள் யாக்கோபு குடும்ப கருத்து நிறைவேறவும் உடல் நலனுக்காகவும், பூமனூர் செல்வன் செல்வ கிளாரம்மாள் தெரேசா சலேத் மேரி குடும்ப கருத்தில் நிறைவேறவும் இவர்களுடைய கருத்துகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக.
நாம வந்து அவுக்கணுமில்ல. அவரு நீங்க முடி வர்ற.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
Salem Francis Xavier, Lima Robina Anto Sagayamary குடும்ப நலனுக்காகவும், பழைய மாட்டலை செல்வ பெரிய நாயகி குடும்ப கருத்துக்காகவும், பழைய மாட்டலை செல்வ பெரிய நாயகம் வெளிநாட்டிலிருந்து திரும்ப வேண்டியும், செல்வ பெரிய நாயகம் வெளிநாட்டிலிருந்து திரும்ப வேண்டியும், பழைய மாட்டலை ரவி மீனா குடும்ப கருத்திற்காகவும், பண்ணாரி பெரிய நாயகி சோபியா சாண்டோ ஃபெண்டன் குடும்ப நலனுக்காகவும், பழைய மாட்டில் லூர்து மேரி ஜான் ஜோசப் குடும்ப நலனுக்காகவும், சம்மனசு மதுரையம்மாள் குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டியும், பண்ணாரி சாண்டோ படிப்பிற்காகவும், பண்ணாரி சாண்டோ படிப்பிற்காகவும், பண்ணாரி சாண்டோ படிப்பிற்காகவும், பிரதீபா திவ்யா பெயர்த்தி குடும்ப நலனுக்காகவும், ராஜ்குமார் பிரவீனா சச்சின் ரோனி காமேரி குடும்ப நலனுக்காகவும், ரஞ்சித் குமார் சுசீலா மகிழன் குடும்ப கருத்திற்காகவும், சேலம் வின்சென்ட் குடும்ப நலனுக்காகவும், ஓசூர் ஜீவா லிவியா குழந்தை பாக்கியத்திற்காகவும், நானு பிரகாசம் ரோசி மேரி அருள்மேரி குடும்ப நலனுக்காகவும், சபரியப்பன் விக்டோரியா ராணி ராயல் சேண்டின் டேனி நித்தன் குடும்ப நலனுக்காகவும், ஆட்டையாம்பட்டி பாஸ்கர் விஷ்ணு பிரியா இசாந்திகா குடும்ப நலனுக்காகவும், சந்தனபாளையம் பிரகாசம் ஆரோக்கியமால் குடும்பமாகவும், கேரளம் ஜோசப் அனைத்து ஆன்மாக்களுக்காகவும், மேட்டுத்தெரு லில்லி புஷ்பா குடும்ப நலனுக்காகவும், மாட்டலி பீட்டர் பால்ராஜ் சலோமி கருத்துக்காகவும், மாட்டலி சின்னப்பன் ஜெயமேரி குடும்ப நலனுக்காகவும், ஜெயமேரி குடும்ப நலனுக்காகவும், மாட்டலி அபிரணா வேளாங்கண்ணி கருத்துக்காகவும், மாட்டலி மார்சல் ஜெயக்குமார் குடும்பத்திற்காகவும் நன்றியாகவும், ராஜபுரம் மோயிஸ் குழந்தை மேரி குடும்ப நலனுக்காகவும், சிலுவாடி அல்போன்ஸ் சந்தனபாளையம் ஜெபமாலை வேளாங்கண்ணி ஜான்சன் விவேதா குடும்ப கருத்துக்காகவும், மதுரை முத்து ரெகிரிஸ்ட் ரியோ குழந்தை இயேசு பிரீத்தி கருத்துக்காகவும், சேசுராஜபுரம் செல்வராஜ் ஆரோக்கிய சேலம் வேல் பிரியதர்ஷினி வேலை வாய்ப்பிற்காக, மரகத பிரீத்தி விரைவில் நல்ல வரன் திருமணம் நடைபெற வேண்டி, குடிகளும் ஆரோக்கிய உடல்நலனுக்காக, லட்சுமி விஜயன் குடும்ப நலனுக்காக, சங்கீதா தொட்டி வில்சா ரீனா சேத்தனா நல்ல முறையில் படிக்க வேண்டி, மைசூர் சந்தீப் தெரசா குடும்ப நலனுக்கு, பெங்களூர் அரவிந்த் ஜென்சி ஜெனி நற்படிப்பிற்காக, ஆர்சி செட்டிப்பட்டி செல்வநாயகம் சகாயமேரி லேசி மெய்சி குடும்ப நலனுக்காக, ஆர்சி செட்டிப்பட்டி ஜெயமாணிக்கம் இன்னாசி ஆலிஸ் வினோத் ஜெசினா குடும்ப நலனுக்காக, சேலம் ஜோசப் சில்ராஜ் ஜெனிபர் குழந்தை வர வேண்டி, சேலம் சேவியர் மேரி கமலா குடும்ப கருப்பாய் கதிர்வேல் லீலா குடும்பத்துக்காக, ஜோசிகா தேகாஸ்ரீ குடும்ப நலனுக்காக, உடையாப்பட்டி விவேக் ரஜிதா குடும்ப நலனுக்காக, சீசாரி ஜோசப் அலெக்சாண்டர் மரிய வின்சி எவின் குடும்ப நலனுக்காக, மைசூர் மரிய அந்தோணிசாமி பாத்திமா அருள் அந்தோணி குடும்ப நலனுக்காக, 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற வீடு கட்டி முடிக்க, பால்ராஜ் வேளாங்கண்ணி ராஜேசமால் செல்வம்மாள் வீடு கட்ட, பெங்களூர் ஆரோக்கியமேரி வீடு இடம் விற்க, ராபர்ட் கிரேசி ஜானி லெபோ குடும்ப நலனுக்காக, ஜோசப் அன்னமால் ஜோயல் லூர்தமால் வீடு கட்ட குடும்ப நலனுக்காக, ஸ்ரீனிவாசன் சரோஜனா குடும்ப நலனுக்காக, ராயப்பன் அமலோப்பு மேரி ரீகன் வின்சி குடும்ப நலனுக்காக, திலக் வனிதா லோகஸ்ரீ படிப்புக்காக குடும்ப நலனுக்காக, கதிர் கீதா நிரஞ்சனா குடும்ப நலனுக்காக, மேடுதானப்பட்டி முருகன் சுதா பர்வீன் பத்ரன் குடும்ப நலனுக்காக, சேலம் சுரேஷ் கௌசல்யா ஹரிசிவன் அமலேஷ் தனுஷ்கா கருத்துக்காக, இருதயராஜ் சலேத் மேரி ஒற்றுமைக்காக, கிருஷ்ணகிரி அருள் ஜோசப் ஆரோக்கியம் ரெடி உடல்நலனுக்காக, டொமினிக் பன்னீர்செல்வம் அனிதா சபரியம்மாள் கடன் பிரச்சனை தீர, கிருஷ்ணகிரி பிரேம் சிரியா மெல்வின் உடல்நலனுக்காக, கிருஷ்ணகிரி ஜான் தயாலா கருத்துக்காக, ஞானசேகரன் ஜெய் சாபியுத் அவின் உடல்நலனுக்காக, பெங்களூர் ஜேம்ஸ் அந்தோணி மேரி குடும்பத்தாருக்காக, கிருஷ்ணகிரி அலெக்சாண்டர் மதலை மேரி மரியம்மாள் நன்றியாக, திருச்செங்கோடு செந்தில்ராஜன் பிரேமசுதா மகள் வினித்ராஜ் அக்ரஹாரம் பிரகாஷ் குடும்ப நலனுக்காக, சேலம் பிரபு மெரினா திருமண நன்றியாக, வெண்ணந்தூர் வரதராஜ் சத்யா குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டி இவருடைய கருத்துக்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டி புனிதையின் வழியாக சிறப்பாக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.